வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்டு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ஏக்கரா அருமையான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை மட்டும் உடுமலைங்க. உடுமலை செஞ்சேரிமலை டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டருங்க. செஞ்சேரிமலைலேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு ஆறு டு ஏழு கிலோமீட்டர் இந்த லேண்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. பூராமே நாட்டு தென்னை மரம் தாங்க. இந்த லேண்டை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனி கிணறு தனி சர்வீஸுங்க. அதிலும் தொட்டி இருக்குது. சர்வீஸே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது ஹெச்பி சர்வீஸு இந்த பன்னெண்டு ஏக்கரை தோப்பில் இருக்குதுங்க. இந்த தோப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மினிமம் ஒரு ரெண்டு ஏக்கராலேருந்து நம்ம பிரித்து எவ்வளோ வேணால் பன்னெண்டு ஏக்கரை ஃபுல்லாக வாங்குறவங்களும் வாங்கிக்கலாம். இல்லை ரெண்டு ஏக்கராலேருந்து அஞ்சு ஏக்கரா ஆறு ஏக்கரா எப்படி வேணால் இந்த லேண்டை பொறுத்தளவு நம்ம வாங்கிக்கலாங்க. ஊரடி பூமி ரோடு ஃபேஸில் இருக்குதுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. பூரா நாட்டு மரந்தாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாய்க்கால் தண்ணி இந்த லேண்டுக்கு அடிஷ்னலாக இருக்குதுங்க. தலைமடதான் வாய்க்கால் தண்ணி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஊருக்கு பக்கமாக இருந்தாலும் இந்த லேண்டை பொறுத்தளவு உங்களுக்கு வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. வீடு எல்லாமே இருக்குது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா லொக்கேஷனும் உங்களுக்கு அருமையான லொக்கேஷன் தான். டீசெண்டான இடத்துல தான் இருக்குது. உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாதுங்க. நம்ம வாங்கி நீட்டாக ஒரு ஃபென்சிங் மட்டும் போட்டால் போதுங்க. நம்ம பிரித்து வாங்குறோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஃபென்சிங் போட்டுக்கலாங்க. இந்த லேண்டை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஏக்கரா அறுபது லட்சம் தான் சொல்கிறாங்க. அதுலேருந்து எவ்வளோ கம்மியான முடியுமோ அவ்வளோ கம்மியான பேசி உங்களுக்கு முடிச்சு தரேங்க. மார்க்கெட் ரேட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு ரேட்டை பற்றி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபைனல் ரேட் கிடையாது. நம்ம டேரெக்டாக ஒரு சிட்டிங் போகும்போது உட்காந்து எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அந்த ஏக்கர் அறுபது லட்சத்துலேருந்து உங்களுக்கு அவ்வளோ குறைச்சி பேசி உங்களுக்கு வாங்கி தரேங்க. அதுக்கு எந்த ஒரு இடையூறும் கிடையாது. டாக்குமெண்ட்டு எல்லாமே கர்ஃப பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. இந்த லேண்டை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். இந்த லேண்டை உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஏக்கராக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது ரெண்டு வண்டி தேங்காய் விழுந்துட்டுருக்குங்க. இன்னும் நல்லா மெயின்டைன் பண்ணால் நல்லா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காப்பு கொடுங்க. மர வயசு உங்களுக்கு கம்மி தான். மரம் எல்லாமே நீட்டாக தெளிவாக இருக்குதுங்க. உங்களுக்கு எந்த ஒரு இது இடையூறும் கிடையாதுங்க. மரத்துக்கு எந்த ஒரு சீக்கும் கிடையாது. உங்களுக்கு ட்ரிப்பெல்லாம் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. லேண்டை பொறுத்தளவு பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக வச்சுருக்காங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா லேண்டை வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான். மிஸ் பண்ணிடாதீங்க. எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. வேறு லேண்டு வேணாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கேட்குற பட்ஜெட்டுக்கு அருமையான லேண்டு நம்ம நம்மகிட்ட இருக்குதுங்க. Thank you for வாட்சிங்.